எல்லோரும் வாழ்க. பொறுப்பிலே பிறந்து தென்னன் புகழிலே கடந்து சங்க திருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த அகத்தியனின் அமுத மொழியாம், அமிழ்தினும் இனிய மொழியாம், என் தாய்மொழியாம் தமிழால் கூடியிருக்கும் அவையோர் அனைவரையும் வணங்குகிறேன். ஆண்டவனை அர்ச்சித்து ஆரம்பிக்கும் அனைத்தும் ஆச்சரியத்தை அளிக்கும், அற்புதத்தை நிகழ்த்தும். அவ்வகையில் ஆதியும் அந்தமுமாய் விளங்கும் ஆண்டவரை ஆராதிக்கும் அபார நிகழ்வு இறைவணக்கம். வளர்ந்து வரும் கர்நாடக இசைப்பாடகி எஸ். ஸ்னேகா அவர்களை இறைவணக்கம் பாட வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே, ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே, ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே, நன்மையுண்டொரு காலே. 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 ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே. பாமரமே உனக்கு என்னடி பேச்சே, பாமரமே உனக்கு என்னடி பேச்சே, பாமரமே உனக்கு என்னடி பேச்சே, பழம் நழுவி பாலில் விழுந்தார் போலாச்சே. பாமரமே உனக்கு என்னடி பேச்சே, பழம் நழுவி பாலில் விழுந்தார் போலாச்சே. ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே, நன்மையுண்டொரு காலே. ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே.
ஏ ஏ பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி, பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி, அவன் நம்மையெல்லாம் காப்ப வண்டி. பரசுராமன் கர்வம் தீர்த்த வண்டி, அவன் நம்மையெல்லாம் காப்ப வண்டி. பட்டம் கட்ட ஏற்ற வண்டி ராமன், பட்டம் கட்ட ஏற்ற வண்டி ஸ்ரீராமன், பட்டம் கட்ட ஏற்ற வண்டி, நாலு பேரில் மூத்த வண்டி அவன் என் கண்மணி. பட்டம் கட்ட ஏற்ற வண்டி, நாலு பேரில் மூத்த வண்டி அவன் என் கண்மணி. ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே நன்மையுண்டொரு காலே. ராமனுக்கு மன்னன் முடி தரித்தாலே. ஏ ஏ ஏ ஏ ஏ.
இன்றைய விழா நாயகர் செருக்களத்து வீரனைப் போல் ஸ்ரீ வைஷ்ணவ சுதர்சன பத்திரிகை ஆசிரியராய், மரபு பாக்களுக்கு சொந்தம் கொண்டு நம்மை மகிழ வைக்கும் மணிமுடியாய், நாலாயிர திவ்ய பிரபந்த மணிப்பிரவாள நடையை எளிய நடையில் செருக்கின்றி செம்மையுடன் சொல்லிய இலக்கியவாதியாய், ஸுதர்சனர் என்று அழைக்கப்பட்ட பெருமைமிகு பார்போற்றும் பண்பாளராய், திருமாலின் பரத்துவத்தை திகழ வைத்த தீச்சுடராய் விளங்கிய சுருதி வழி சுதர்சனம் அளவித்த சுடராழி சீர்கண்ணன் அவரே ஸ்ரீ உ.வே. கிருஷ்ணசாமி ஐயங்கார். புத்தூர் ஸ்ரீ சுதர்சனர் சுவாமிகளின் நூற்றாண்டு விழாவை அவரது பாதம் தொட்டு வணங்கித் தொடங்குவோம். இல்லம் தேடி வருவோரை இன்முகத்தோடு இருகை கூப்பி உள்ளம் நிறை மகிழ்வோடும் கள்ளமில்லா நகையோடும் வரவேற்றல் என்பது மூத்த தமிழர் பண்பாடு. தமிழர் பண்பை காத்திடவே எழுத்துக்களை கோர்வையாக்கி எண்ணங்களை வண்ணங்களாக்கி இன்றைய விழா கருத்தாளர்களை வரவேற்க வருகிறார் அகிலாண்டேஸ்வரி பள்ளி.
தமிழாசிரியை ரெங்கநாயகி அவர்கள். தங்களை வருக வருக என வரவேற்கிறேன் அம்மா.
உள்ள அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமவென்றிரண்டெழுத்தினால் என்று ராமநாமத்தின் பெருமையையும் ராமசரிதத்தின் மேன்மையையும் இனிய எளிய தமிழில் பாமரனும் புரிந்து கொள்ளும் வகையில் பாடிய பெருமை கம்பரையே சாரும். கவி சக்கரவர்த்தி கம்பரை கம்பநாட்டாழ்வார் என்ற சிறப்பு பெயரால் குறிப்பிடுவதும் உண்டு. வைணவத்தில் ஆழ்வார்களுக்கு எப்பொழுதுமே ஏற்றம் உண்டு. திருமாலின் பக்தியிலே ஆழங்கால் பட்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களின் பெருமைகளை சொல்லத் தொடங்கினால் இந்த ஒரு பிறவி போதாது. அத்தகு மேன்மை பொருந்திய ஆழ்வார்களையும் கம்பனையும் இணைத்து ஆழ்வார்களும் கம்பனும் என்ற கம்பராமாயண கருத்தரங்கம் இப்பொழுது நடைபெற உள்ளது. இக்கருத்தரங்கில் தலைமை உரையாற்ற வந்துள்ள வைணவ வாரணம் முனைவர் மா. பெ. ஸ்ரீனிவாசன் அவர்களை கிரந்த பரிபாலன அறக்கட்டளை மற்றும் அனைவரின் சார்பாகவும் இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குலசேகரரும் கம்பனும் என்ற தலைப்பில் கருத்துக்களை மனத்தில் இருத்த வந்துள்ள இலக்கிய செல்வர் முனைவர் திரு ராதாகிருஷ்ணன் மாது அவர்களை அவையின் சார்பாக இரு கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறேன். ஆண்டாளும் கம்பனும் என்ற தலைப்பை தன் உரையாக்கி தன் சொல்லாடலால் தங்கள் செவிகளில் தேனூற்றை பாய்ச்ச வந்துள்ள என் தோழி முனைவர் நா. விஜயசுந்தரி அவர்களை வருக வருக என அனைவரின் சார்பாக ஆர்ப்பரித்து வரவேற்று பெருமை பெறுகிறேன். காரிமாறனும் கம்பனும் என்னும் தலைப்பில் கருத்து மழை பொழிய வந்துள்ள முனைவர் சே. ஜெகநாத் அவர்களை அவையில் உள்ள அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் பெருமை கொள்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சியின் வெற்றியையும் மைய கருத்துக்கள் மக்களின் செவிகளையும் மனங்களையும் நிறைப்பதிலேயே உள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. அதுபோல இந்த கருத்தரங்கின் கருத்துக்களை செவிநுகர வந்துள்ள அனைவரையும் கிரந்த பரிபாலன அறக்கட்டளை சார்பாக சிரம் தாழ்த்தி இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். கலியனும் கம்பனும் என்ற தலைப்பில் இங்கு உரையாட வந்துள்ள கண்ணன் அவர்களை நான் இந்த மேடைக்கு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறேன். எந்த ஒரு கருத்தும் மக்கள் மனங்களை சென்றடைய இது போன்ற நிகழ்வுகள் மிக முக்கிய பங்காற்றும் என்று அறிந்து இந்நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ள ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் ஆசிரியர் திரு பாலாஜி அவர்களை உங்கள் எல்லோரின் சார்பாக இந்த மேடைக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய தங்களுக்கு மிக்க நன்றி அம்மா. இது நினைவு பரிசு வழங்கும் நேரம். முதலில் மதிப்பிற்குரிய மாபே சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கி பொன்னாடை போர்த்த வருமாறு மதிப்பிற்குரிய பாலாஜி ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். மதிப்பிற்குரிய ராதாகிருஷ்ணன் மாது ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கி பொன்னாடை போர்த்த வருமாறு அட்வொகேட் துறையூர் அட்வொகேட் we Ramamurthy ஐயா அவர்களை பணிவன்போடு வரவேற்கிறேன். மதிப்பிற்குரிய விஜயசுந்தரி அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்த வருமாறு ஆர் மைத்திரி அம்மா அவர்களை பணிவோடு வரவேற்கிறேன். மதிப்பிற்குரிய கண்ணன் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்த வருமாறு மதிப்பிற்குரிய ஸ்ரீ ரெங்கராஜன் ஐயா அவர்களை பணிவோடு அழைக்கிறேன்.
மதிப்பிற்குரிய ஜெகநாத் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பொன்னாடை போர்த்த வருமாறு வி. சக்கரவர்த்தி ஐயா அவர்களை பணிவோடு அழைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.